மக்காச்சோளத்தில் குருத்தி அப்படிங்கிறது இளம் செடிகளுக்கு இதனுடைய தாக்குதல் அதிகமாக இருக்கும். இதனுடைய தாய்ப்பூச்சியானது நம்ம சாதாரணமாக காணக்கூடிய ஈ இருக்குது பார்த்திங்கன்னா, அதே மாதிரியான ஈக்கள் தான் மக்காச்சோள பயிர்களில் ஆங்காங்கே முட்டை போட்டு அந்த முட்டையிலேருந்து புழுக்கள் வந்து புழுக்கள் மக்காச்சோள குருத்து பகுதி மூலமாக இறங்கி அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொருட்களை சாப்பிட்டு நடுப்பகுதி காய்வதற்கு காரணமாக இருக்குது. நம்ம பிடுங்கும்போது எளிதாக பிடுங்க வந்துடும். இதனுடைய இளம் புழுக்களானது முட்டையிலிருந்து வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கீழே இறங்கி தரைப்பகுதியை நோக்கி உள்ளே போய் அந்த த தண்டு தரையில் இருக்கக்கூடிய தண்டு பகுதியில் இருக்கக்கூடிய க பொருட்கள் எல்லாமே அந்த உள்ள தண்டில் இருக்கக்கூடிய இன்டர்னல் கண்டனெல்லாம் சாப்பிட்டதுக்கப்புறம் நால தான் உங்களுக்கு அந்த சத்துக்களானது மேலே கடத்தாமல் அந்த நடு குருத்தானது காய ஆரம்பிச்சிருது. இதுதான் இந்த குருத்து ஈயினுடைய தாக்குதலின் அடையாளங்கள். இந்த குருத்து ஈயினுடைய தாக்குதலை கட்டுப்படுத்துறதுக்கு இமிடக்குளோபிரிட் அப்படிங்கிற மருந்தை ஒரு கிலோ விதைக்கு நாலு மில்லி அப்படிங்கிற அளவில் கலந்து விதை நேர்த்தி பண்ணி நிழலில் உலர்த்தி விதைச்சோம் அப்படின்னா ஆரம்ப காலகட்டத்தில் தாக்கக்கூடிய குருத்து ஈக்களினுடைய தாக்குதல் இல்லாமல் இருக்கும்.